திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு.க. ஸ்டாலின் வழிகாட்டுதல்படி மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறனை ஆதரித்து நடிகர் கமல்ஹாசன் தேர்தல் பிரச்சாரம். எழும்பூர் தெற்கு பகுதி நிர்வாகிகள் உற்சாக வரவேற்பு. சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரும் பெருநகர சென்னை வளர்ச்சிக் குழும ஆணைய தலைவருமான பி.கே. சேகர்பாபு ஏற்பாட்டில் துறைமுகம் தொகுதி மின்ட் தெருவில் இந்தியா கூட்டணியில் மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதியின் திராவிட முன்னேற்றக் கழக வேட்பாளர் தயாநிதி மாறனை ஆதரித்து மக்கள் நீதி மய்யம் கட்சியின் நிறுவன தலைவர் கமல்ஹாசன் இன்று மாலை வாக்கு சேகரிக்க வருகை தந்தார். அவரை வரவேற்கும் வகையில் எழும்பூர் தெற்கு பகுதி கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள், மகளிர் அணியினர் என சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் திமுக கொடியினை கையில் ஏந்தியும் நாடாளுமன்ற வேட்பாளர் தயாநிதி மாறன் புகைப்படத்துடன் கூடிய பதாகைகளுடன் உங்கள் ஓட்டு உதயசூரியன் சின்னத்திற்கே என்ற முழக்கத்துடன் உற்சாக வரவேற்பு அளித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் எழும்பூர் தெற்கு பகுதி செயலாளர் வி. சுதாகர், தலைமை செயற்குழு உறுப்பினர் KSM நாதன், பொதுக்குழு உறுப்பினர் நிர்மலா தேவி, மாமன்ற உறுப்பினர்கள் ராஜேஸ்வரி ஸ்ரீதர், எல். சுந்தர்ராஜன், பகுதி கழக நிர்வாகிகள் ரசூல், TV. Velu, Malarmaran, Annapoorani, Jagadeesan, வட்டக்கழக செயலாளர்கள் விஜயகுமார், பாபு, டால்பின் ஹரி, மொய்தீன், வான்மதி கதிரவன் உள்ளிட்ட மாவட்ட, பகுதி, வட்ட கழக நிர்வாகிகள், பிற அணி பொறுப்பாளர்கள், மகளிர் அணியினர் என பலர் கலந்து கொண்டனர்.